அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம காஷ்மீர் குண்டுவெடிப்பு நிகழ்வு வந்து பேசலாம். ஏன்னா நேற்றைய பதிவு ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டு நான் நிறைய கவர் பண்ணதுனால முக்கியமான தகவல் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விட்டுட்டேன். அதனால் இன்று இந்த காஷ்மீர் டைம் அப்படின்ற ஒரு பத்திரிகை ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. இன்றைக்கி பெரிய அளவுக்கு ரெய்டு விட்டுருக்காங்க. அந்த ரெய்டில் ஆயுதங்கள் கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. ஒரு பத்திரிகை துறையை நடத்திட்டு அங்கே எப்படி ஆயுதங்கள் வந்தது மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. அந்த பத்திரிகைக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு கரவும் நீட்டிட்டு இருக்காங்க. பத்திரிகை சுதந்திரத்தை கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அமெரிக்கா வேறு, அங்கே பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைத்தது ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற மாதிரி சொன்ன உடனே இன்றைக்கி நிறைய எதிர்கட்சிகள்லாம் வந்து அந்த ஒரு பத்திரிகையை மேற்கோள் காட்டி ஒரு நிறைய விமர்சனங்களை வைத்திருக்காங்க. அது இல்லாமல் எத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குகளை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, முழுமையான ஒரு தொகுப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கேருந்து எங்கே கிளம்புறோம், ரஷ்யா கிட்ட கிளம்ப போகிறோம். தயாராக இருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டெல்லி உச்சநீதிமன்றத்தில் என்ன இரண்டு முக்கிய நபர்கள், காலித், உமர் காலித் அப்படின்றோம், இன்னொரு பேர் வந்து ஷர்ஜில். இவங்க இரண்டு பேரும் தனக்கு பிணை வேணும், ஜாமீனில் வெளியே வரணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் டெல்லி காவல்துறையும் சரி என்ஐஏவும் வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. அதில் மிக ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க. அதாவது அறிவார்ந்தவர்கள் பயங்கரவாதிகளாக மாறும்போது அவர்கள் வந்து அறிவார்ந்தவர்கள் அப்படின்னா படித்தவர்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நாம் வேலை செய்பவர்களை விட இப்போ அரசாங்கம் இவங்களாம் இருக்குன்னா அதை விட அவங்க மிகவும் ஆபத்தானவர்களாக மாறுகிறார்கள். அது குறிப்பாக மருத்துவர்கள் அண்ட் பொறியாளர்கள் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவது இப்போது ஒரு போக்காக போக்காக மாறிவிட்டது. அதனால் இது வேண்டான்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொன்று, அடுத்தடுத்த கைதுகள். இன்று மட்டுமே ஒரு நான்கு பேர்த்த வந்து கைது பண்ணியிருந்தாங்க. முசமில் ஷகீல் கனாயின்னு சொல்லிட்டு, அதில் அகமது ராதர், ஷாகித் சையத் மற்றும் முஃப்தி இர்ஃபான் ஆகிய இவங்கெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் விசாரணைக்காக கொண்டு போயிருக்காங்க. அதில் மூன்று மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு எட்டு ம எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு மருத்துவர்கள் தேடப்படும் குற்றவாளிகளாக, அதாவது குண்டுவெடிப்பில் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருந்தவங்க செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியலன்றது ஒரு கூடுதல் தகவல். அது குறிப்பாக காஷ்மீர் டைம்ஸ் என்ற பத்திரிகை மீது ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த எஃப்ஐஆர் இந்த எஃப்ஐஆர் எதன் அடிப்படையில் ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த வழக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே அந்த தீவிரவாதிகளுக்கு மிக சாதகமாக அவங்க வந்து செய்யவே இல்லை, காவல்துறை தான் பண்ணியதுன்ற மாதிரியும், அது அவங்க மட்டும் இல்லை, இங்கே கூட சில பேர் அப்படி தான் போட்டிருக்காங்க, ஏதோ காவல்துறை பிளான் பண்ணி தான் பண்ணாங்க, அதிர்ந்தது டெல்லி அப்படின்லாம் வந்து பயங்கரமாக தனது கற்பனை கலைகளை வந்து போட்டிருந்தாங்க. சரி, நம்ம அந்த டாப்பிக்கு போக வேண்டாம். ஆனால் குறிப்பாக அந்த காஷ்மீர் டைம்ஸ் பத்திரிகை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எழுதியிருந்தாங்க.
யங்ஸ்டர்ஸை வச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்த ஒரு கேஸை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துறது, பிரிவினையை தூண்டுவது, அப்புறம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் நெரேட்டிவ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு ஆறு விஷயங்கள் அடிப்படையில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு அவங்களுடைய ஆஃபீஸுக்குள்ளே தேட போகிறாங்க. நான்கு விஷயங்களை வந்து கைப்பற்றுறாங்க. ஒன்று வந்து ரிவால்வர், ஒரு ரிவால்வர் எடுத்திருக்காங்க. பதினாலு empty cases of A K series வெப்பனையும், மூன்று லைவ் ஏகே ரவுண்டும், நான்கு வந்து ஃபயர்டு புல்லட்டும், மூன்று வந்து கையெறி குண்டுகள் அதனுடைய சேஃப்டி லிவரும், மூன்று வந்து சஸ்பெக்டட் பிஸ்டல் ரவுண்டு வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு பத்திரிகை இருக்கிற இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு எவ்வளோ ஆயுதங்கள் இருந்ததான்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும். இந்த ரெய்டு வந்து வழக்கமாக அவங்களே வச்சுட்டு கூட எடுப்பாங்கன்னாங்கன்னா, இந்த மாதிரியான எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர்ட் ரெய்டெலாம் வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா முன்கூட்டியே பத்திரிகையாளர்களையும் கூட்டிகிட்டு போய் தான் எடுத்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் வரும், அப்புறம் நாளைக்கு கேஸ் ஏற்படாமல் போகும். அதனால் பத்திரிகையாளர்கள் முன்கூட்டியே அவங்களோட முன்னிலையில தான் கதவெல்லாம் உடைச்சிட்டு மீதி எல்லாமே உள்ளே வந்து ரெய்டுக்கு போனாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதற்கான வீடியோ பதிவுகள் நாளையே நாளை மறுநாளே வெளியே வரும், அதை நம்ம உறுதிப்படுத்தலாம். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, உடனே பத்திரிகை சுதந்திரம் நசுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆதரவு அலைகள் இவங்க ரெய்டு போன உடனே நிறைய போராட்டம் அது மாதிரிலாம் வந்தது. ரெய்டில் கிடைச்ச ஒரு சில மெட்டீரியலுக்கு அப்புறம் என்ன விதமான கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னா, அந்த காஷ்மீர் டைமுடைய ஆஃபீஸ், குறிப்பாக இப்போ அவங்க ரெய்ட் பண்ணாங்க இல்லையா, அதை வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம், அதை நாங்கள் பயன்படுத்துகிறதே இல்லை, அதை நாங்கள் க்ளோஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த ஆஃபீஸை தான் இவங்க இப்போ சர்ச் பண்ணியிருக்காங்கன்ற திடீர்னு இப்போ மற்றொரு தகவலை அள்ளி வீசுகிறாங்க. இப்போ அப்போ இதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பத்திரிகை மீது நடத்த அதாவது நடத்தும் போது நசுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறதுன்னாங்க. அப்படியே கொஞ்சம் சாயந்தரம் ஆன உடனே இருந்ததெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று ஃபேப்ரிகேட்டடு, அப்படி இல்லைன்னா அதை நாங்கள் ரொம்ப நாளாக பயன்படுத்தவே இல்லைங்க, அது வந்து ஒரு க்ளோஸ்ட் ஆஃபீஸு, இவங்க அதை போய் எங்கள் ஆஃபீஸுன்னு நினச்சி சர்ச் பண்ணுறது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது ஒரு வகையான பத்திரிகைன்னே வச்சுக்கலாம், அவங்க வந்து புகழ்கிறாங்க, அந்த மாதிரி எழுதுறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம், நம்ம அப்படி ஓரம் கட்டி வச்சாலுமே. யூஎஸ் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளி வெளியிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பற்றி அவங்க ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க, நம்ம கூட வெளியிடல, இல்லை சீனாவோ யாரும் வெளியிடல, பாகிஸ்தானும் வெளியிடல, அவங்க வெளியிடுறாங்க. அதில் வந்து ஒரு நூற்றி எட்டு பக்கத்துல இருந்து ஒரு நூற்றி இருபது பக்கம், இங்கே கூட பார்த்துருப்பீங்க ஒரு சில செய்தி நிறுவனங்களில், நான் கூட நேற்று ஒற்றை வரியில் சொல்லியிருந்தேன் ஒரு வார்த்தை. அந்த நூற்றி எட்டு பக்கத்தில் கிரெடிபிலிட்டி வந்து சீனா எடுத்துக்கிட்டாங்க. சீனாவுடைய ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் கொடுத்ததின் அடிப்படையில் தான் இந்தியா மிகப்பெரிய ஒரு சோதனை கட்டமாக அமைந்தது. ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது என்ற கதைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அது வியாபாரத்திலும் ஈடுபட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா வந்து சீனா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் எடுத்தது, குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், சீனாக்காரனை கூட நம்பலாம், உங்களை நம்ப முடியாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த ஒரு பத்திரிகையை வந்து முழுமையாக யூஎஸ் காங்கிரஸ் தான் இணைந்து வெளியிட்டதான்னா அவங்க சும்மா ஒரு கிரெடிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்க. கிறிஸ்டோபர் கிளாரி அப்படின்றவர் தான் இதை வந்து வெளியிட்டது. நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா ஊடகங்களும் பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா யூஎஸ் காங்கிரஸினுடைய ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டதுன்னாங்க. யூஎஸ் காங்கிரஸினுடைய ஆய்வறிக்கை கிடையாது. கிறிஸ்டோபர் கிளாரி அப்படின்றவங்க உங்க புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவர் தனது ஆய்வறிக்கை வெளியிட்டதில் அவங்க கிரெடிபிலிட்டி, ஆமாம் இதை நாங்கள் நாங்களே எடுத்துக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் இன்னொரு குறிப்புமே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு போகிறேன். இந்த கிறிஸ்டோபர் கிளாரி யார் தெரியுங்களா? அவங்க மனைவி யார் தெரியுங்களா? பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. இங்கிருந்து அங்கே போனவங்க, அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ மனைவி பேச்சை வந்து எந்த அளவுக்கு கேட்பார் அப்படின்றத நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம் ஒன்று. அது இல்லாமல் இவர் இதுக்கு முன்பே இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த நூற்றி எட்டு பக்கத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அடைந்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா கொடுத்த ஆயுதத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிருக்கிறது. இந்த வெற்றியின் மூலம் இந்தியா எப்படி இந்த போரை நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாறி இருந்தது. ஸோ இதுக்கான முழு கிரெடிட் யாருக்கு நம்ம கொடுக்கணும்? ஏன்னா ரஃபேல் விமானங்கள்ல இருந்து முழுமையா சுட்டு வீழ்த்தினது அமெரிக்கா கொடுத்த விமானங்களும் ஆயுதங்களும் மட்டுமே. ஆனா இதுல இடையில வந்து கிரெடிட் எடுத்துக்கிட்டது சீனா, முழுமையாக தோல்வி அடைந்தது இந்தியா அப்படின்னு ஒரு ஒரு ஆய்வு கட்டுரையை கொடுக்குறாரு. அதுக்கான விளக்கத்தையும் நான் கொடுத்துட்டேன். இந்த கட்டுரையை இப்ப என்ன பண்றாங்க, காங்கிரஸ்னுடைய ஜெய்ராம் அவர்கள் ஓடி எடுத்து வந்துட்டு இன்னைக்கு தனது எக்ஸலத்துல போடுறாரு. பாத்தீங்களா, அமெரிக்கா காங்கிரஸே சொல்லிட்டாங்க இந்தியா தோத்துருச்சு. என்ன ஆயிடுச்சு? இந்தியா தோத்துருச்சு. இதுக்கு வந்து எனக்கு ஆளுகின்ற அரசாங்கம் வந்து பதில் சொல்லணும் எழுதியிருக்காங்க, பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்க, தெளிவா கொடுத்துருக்காங்க. வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதுவும் குறிப்பா அமெரிக்கா வந்து பொய்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, ரொம்ப நேர்மையான ஆளுங்க. அவங்களே இந்தியா தோத்துருச்சுன்னு சொல்லும் போது இன்னும் என்ன தயக்கம், எனக்கு இந்தியா பதில் சொல்லி ஆகணும்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப இவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லா ட்விட்டர்ல காலையிலேருந்து இதே வேலை, இதே பொழப்பா மேக்சிமம் வந்து நான் பார்த்தேன் நான். இவங்க எல்லாமே இந்த மாதிரி அமெரிக்கா நபர்கள் யாராவது ஒரு ஏதாவது ஒரு கட்டுரை எழுதிட்டா போதும், அந்த கட்டுரையினுடைய பின்புலம் இதெல்லாம் வந்து இவங்க அலசி ஆராயெல்லாம் அவசியமே இல்லை, தூக்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல விரும்புகிறேன் நான். உடனே இந்த ஒயர் பத்திரிகை, இந்த ஒயர் பத்திரிகை வழக்கமாகவே வந்து தேசத்துக்கு எதிரான பத்திரிகை தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே பெருமையை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. Pakistan military success over India in four day கிளாஸஸ்ன்னு போட்டு மிகப்பெரிய அளவுக்கு சக்சஸ். அது எழுதுனது யூஎஸ் ஹவுஸ் பேனல்ன்றாங்க. நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், இது வந்து யூஎஸ் ஹவுஸ் பேனல் அப்படின்றது வந்து அதிகாரப்பூர்வமாக செனட்னுடைய ஒப்புதல் அடிப்படையில் இது ஒரு ஆய்வு கட்டுரை வெளியிட்டாங்களான்னா இல்லை.
இந்த தனிப்பட்ட நபர் வெளியிட்ட கட்டுரையை அவங்க கிரெடிட் எடுத்திருக்காங்க, அது முழுமையாக கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி சரி அவங்க கிரெடிட்டே எடுத்துக்கிட்டுங்க, அவங்கள யூஎஸ் செனட்டே கூட வெளியிட்டுங்க. அவங்க என்னங்க தெரியும், அவங்க யாருங்க இந்தியாவுக்குள்ள வந்து இங்கே இருக்கக்கூடிய இறையாண்மையை சோதிக்கிறதுக்கும் நீ வந்து வெற்றி பெற்றுட்ட நீ தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்றது அவங்களுக்கு யாரு, அவங்களுக்கான அதிகாரங்கள் கொடுத்தது, அதை ஏன் நம்ம ஏன் தூக்கிட்டு வரணும்? எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்தியாவை விட்டு கொடுக்கலாமா? மற்ற எதுவாக இருந்தாலும் சரி. பட் எனக்கு இந்த கருத்து தான் கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் போயிடுச்சு. சரி ஒன்று அது நம்ம ரொம்ப இது பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆனால் மீட்டா நிறுவனம், குறிப்பாக ஃபேஸ்புக், எனது வீடியோவை கூட நீக்கிட்டாங்க, மெயிலுமே வந்தது நான் பார்த்தேன் நான். குறிப்பாக உமர் நபின்னு சொல்லிட்டு அந்த தற்கொலை படை தாக்குதலில் இறந்து போனான் இல்லையா, தற்கொலை தாக்குதல் வருது பாருங்க, அவனே இறந்து போயிட்டான்ல, அது என்னங்க ஃப்ளோவில் வரல, அது என்னமோ தற்கொலை தாக்குதலா என்ன சொல்லுவாங்க அதை, சரி ஏதோ சம்திங் திடீர்னு ஃப்ளோவில் வரல, மன்னிச்சுக்கோங்க. அவன் இறந்து போனான் இல்லையா, இறந்து போனதுக்கு முன்பு ப்ரைஸ் பண்ணி இது எல்லாமே அல்லாஹ் விரும்புகிறாரு, நம்ம அல்லாஹ் கிட்ட போகணும்னா இந்த மாதிரியான குண்டு வெடிப்பு வந்து ஏற்றுக்குவார், இதை வந்து நம்ம அதான் இஸ்லாத்துக்கு செய்கிற தியாகம்னா ப்ரைஸ் பண்ணுற மாதிரி வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணுறாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து தவறாக போயிடும், இஸ்லாத்துக்கு எதிராக பரவுதுன்றனால மீட்டா நிறுவனம் வந்து தூக்குறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை நான் கேள்விப்பட்டிருந்தேன். சரி அது கூட ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த டிஆர்டி வேர்ல்டு அப்படின்ற ஒரு பத்திரிக்கை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, how Delhi blast, அதாவது இந்த டெல்லி பிளாஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னா காஷ்மீர் ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராக மாறிடுச்சான். எல்லாமே ஒரு டெரர் சஸ்பெக்டாக இந்தியா தேடி தேடி காஷ்மீருடைய மாணவர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணுறதுனால உலகளாவிய அளவில் தாக்கம் பெற்று விட்டதாம். அதுவும் நிறைய நாடுகளில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய நாடுகள் இந்த மாதிரி காஷ்மீர் ஸ்டூடெண்ட் போய் படிக்கிறாங்கல்ல, அவங்க வெளிநாட்டில் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சான். இவர்களா அப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்து அதுவும் இவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டோட பேர் கூட போட்டு, அவர் பேர் வந்து ஜமலியா மில்லா இஸ்லாமியான்னு சொல்லிட்டு அவர் காஷ்மீரில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவர் குறிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து காஷ்மீர் ஸ்டூடெண்ட்டையும் இந்த பர்டிகுலர் இதை வந்து குறி வைக்கிறாங்க, இது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்கன்னா. பட் இதை இந்த ஆய்வு கட்டுரை எழுதுனது யார் அப்படின்னா கசீம் ஹாலம்னு சொல்லிட்டு. கசீம் ஹாலம் அவர்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக இந்த மாதிரி எழுதுறாங்க. நான் எதற்காக திடீர்னு இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி பத்திரிகை துறையிலன்னு அந்த எழுதின நபர்கள் யாரு அப்படின்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அந்த பத்திரிகையினுடைய எடிட்டோரியல் எந்த பின்புலமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே அவங்களுடைய நோக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அவங்களுடைய சுச்சுவேஷன் என்னன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நம்ம எந்த கருத்துமே சொல்வது என்பது அது கரெக்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ தமிழகத்தில் ஒரு செய்தி நிறுவனம் சொன்னாங்கன்னா அந்த செய்தி நிறுவனத்தோட ஓனர் யார், அவர் எந்த கட்சியில் இருக்கிறாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணுற நீங்கள் அதே மாதிரி தானே உலகத்தரத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளை நம்ம சொல்ல முடியும். இப்போ அல் ஜசீரா வெளியிட்டாங்கன்னா அதுக்கான பின்புலம் என்ன இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா? அப்போ டிஆர்டி வேர்ல்டு வெளியிட்டாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் யாரும் நம்ம பார்க்க வேண்டியமா அல்லவா? ஸோ இது எல்லாமே என்ன ஒரு ஒரு கார்னர் பண்ணுறாங்கன்னா, இந்த டெல்லி குண்டு வெடிப்பை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் என்ன கண்மூடித்தனமாக இந்த பத்திரிகையெல்லாம் நம்ப வைக்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் சதி. இதை வந்து இந்த சதியில வந்து நிறைய பேர் வந்து சிக்க வைக்கிறாங்க அப்படின்றாங்க. என்னோட கேள்வி இப்பயும் நான் எத்தனை தடவை வேணாலும் கேட்குவேன். நான் ஒரே ஒரு கேள்வி தான், யார் என்ன சதி செஞ்சாலும் சரி, ஒரு மருத்துவர் படிக்கிற ஒரு டாக்டரை வந்து அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்திர முடியுமா? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் கிடைச்சதுன்னா சரி, மீதி எல்லாத்துக்கான விளக்கங்கள் ஒரு பக்கம் விட்டுருங்க. ஒரு மருத்துவம் படிக்கிற டாக்டர் இல்லைன்னா ஒரு மருத்துவம் படிக்கிற அந்த அம்மா, அது எத்தனையும் அவங்க வந்து ப்ரொஃபஸர் வேறு, அவங்க இது மாதிரி ஜெய்ஷ் முகமதோட இணைந்து ஆள் எடுக்கிறதுக்கு இருக்கலாமா? இந்த கேள்விக்கு பதில் இருந்ததுன்னா மீதி நீங்கள் புலம்புறது மீதி சொல்லாதது எல்லாத்துக்கும் நம்மள நமக்கான விளக்கங்கள் கிடைக்கும். அதற்காக நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் நடந்த நிகழ்வுகள் போலியா வேற மாதிரி பத்திரிகை எல்லாமே ஒன்று சேர்ந்து எழுதுவது என்பது வேற மாதிரி இருக்கு. அது பாகிஸ்தானுக்கு சாதகமாக இருக்கட்டும் சரி, இல்லை இந்தியாவுக்கு எதிராக பிணைக்கிறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே கனகச்சிதமாக வேலை செய்கிறாங்க. அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன் நான், இப்போ ரஷ்யா மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்தியாவுக்குள்ளே வந்தது அப்படின்னா அமெரிக்காவுக்கெல்லாம் லட்டு சாப்பிட்ற மாதிரி, எப்படி அமெரிக்காவுக்கெல்லாம் லட்டு சாப்பிட்ற மாதிரி நம்மளாம் ஆறு மாதத்துக்கு மேலே தாங்க மாட்டோம். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி அப்படின்ற ஒரு உள்ளுக்கு ஒரு எண்ணமும் தோணுச்சு. இப்போ தான் ஒரு சில பத்திரிகைகள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த லஷ்கர் தொய்பானுடைய சீஃப் முகமது அசார்னு சொல்லிட்டு பங்களாதேஷுக்குள்ளே போய் பேசினா அவன் வீடியோ, அது இல்லாமல் ஜெய்ஷே முகமதுடைய சீஃப் இவங்க எல்லாம் பங்களாதேஷுக்குள்ளே போயிட்டு ஒரு வீர உரையாற்றின வீடியோ பதிவை இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே லிங்க் இருக்குன்றாங்க. அது லிங்க் இருக்கோ இல்லையோ வரும் வரும் வந்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பது கூடுதல் தகவல். இன்றைக்கி கூட இந்தியாவுடைய கோஸ்ட் கார்டு பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் மீன் பிடிக்க வந்த மாதிரி எழுபத்தொம்பது பங்களாதேசியர்கள் வந்து இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே வந்து மீன் பிடிக்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி உள்ளே வந்து டக்குன்னு உள்ள நுழையிற ஆளுங்க தான் அப்படின்றது கூடுதல் தகவல். அப்புறம் பங்களாதேஷில் வந்து ஷேக் ஹசீனா அவர்களை விடுதலை செய்யலைன்னா இந்தியா இன்டர்போலை நாடுறாங்க. இன்டர்போல் அப்படின்னா சர்வதேச இன்டர்போல் இருக்குல்லையா, அவங்க எங்களுக்கு பிடிச்சி கொடுக்கணுன்றமா பங்களாதேஷ் சொல்கிறாங்க. பட் ஐநா வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் விசாரணை பண்ணி அதுவும் ஒரு ஆளுகின்ற அதிபருக்கு, முன்னாள் பிரதமருக்கு நீங்கள் வந்து மரண தண்டனை விதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து தனது கடுமையான வார்த்தை முன்வைத்திருக்கிறார் அப்படின்றது கூடுதல் தகவல். எல்லாம் பயங்கரமாக புகழ்ந்து பேசுகிறீங்களே, இந்த ஒயர் பத்திரிகையும் சரி, இந்த டிஆர்டி பத்திரிகையும் சரி, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அது எஸ் இந்த பத்திரிகை எல்லாமே பயங்கரமாக எழுதுறீங்களே, இதை யாரும் எழுதுனீங்களா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கொடுத்த ஃபண்டில் ஆல்மோஸ்ட் பதினாறு புள்ளி ஆறு பில்லியன் டாலரில் அஞ்சு புள்ளி மூணு ட்ரில்லியன் ருபீஸ் வந்து கடந்த மூணு வருஷமாக வந்து பெரிய அளவுக்கு லஞ்சத்துக்காகவே போயிடுச்சு. அவங்களுடைய ஜிடிபி வந்து பெரிய அளவுக்கு குறைந்ததுக்கான காரணம் வந்து லஞ்சம்தான். கரப்ஷன் வந்து பாகிஸ்தானை வந்து சீரழித்திருக்கிறது. இனி ஐஎம்எஃப் வந்து பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுக்கணுமான்றதை ஒரு பக்கம் யோசனை பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுன்றாங்க. இதையும் கொஞ்சம் எழுதுங்களேன். உடனே நீங்கள் நினைக்கலாம் இந்தியாவுக்குள்ளே கரப்ஷன் இல்லையான்னு. இந்தியாவுக்குள்ளே போய் கரப்ஷன் இல்லாத இருக்குமா சொல்லுங்கள்? அது எல்லா கட்சியும் ஒன்றும் வஞ்சனம்லாம் கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் வஞ்சனை இல்லை. பட் நம்ம வந்து ஐஎம்எஃப் கிட்ட ஓடி ஓடி கடன் கேட்கல. பட் ஆனால் அங்கே ஐஎம்எஃப் கிட்ட கடன் கேட்டு பெரிய அளவுக்கு நாட்டை வளர்த்துறோன்னு ஃபண்டு வாங்கி அதில் இவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க, பெரிய அளவுக்கு ஊழல் புறையோடி இருக்கிறதுனால இனி ஐஎம்எஃப் வந்து ஃபண்டு கொடுக்கறத நிறுத்தலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கூடுதல் தகவல். இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ட்ராப்னு சொல்ல முடியும். ஏன்னா ரீசெண்டாக சீனா வந்து பாகிஸ்தானுக்கிட்ட அமௌண்ட் கேட்டாங்க, எங்கிட்ட வட்டி பணம்லாம் நீங்கள் கொடுங்க செட்டில் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. பட் பாகிஸ்தான் வந்து ஐயோ எங்ககிட்ட அவ்வளோ வளர்ச்சி இல்லையன்னும் போது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் அமெரிக்காவை சார்ந்து போகும்போது சீனாவுக்கு கோவம், சரியான கோவம். அதனால் அங்கேயும் அதையும் ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து எங்கே கிளம்பி போகிறோம்? நேராக போலந்து கிளம்பி போக போகிறோம். போலந்து வந்து தனது எல்லை பகுதியில், குறிப்பாக ரஷ்யாவுடைய எல்லை பகுதியை ஒட்டி ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரம் ட்ரூப் வந்து நிறுத்த வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே எதற்காகன்னா, எப்போ அவங்க ரயில்வே கட் பண்ணி பெரிய சதி திட்டத்தில் ரஷ்யா ஈடுபட்டதோ அப்பயே இவங்களுக்கு வீரர்களுக்கு வேலை வந்துடுச்சு. இப்போ பெலாரஸில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் நிறுத்துகிறாங்க போலந்து. இப்போ ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் நீங்கள் நிறுத்த வேண்டியது ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் இல்லை, உக்ரைனுடைய எல்லை பகுதியில். ரொம்ப முக்கியம். முதல்ல உக்ரைனையும் ஜெலன்ஸ்கியும் வாட்ச் பண்ணிங்கனாவே உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சதியை நீங்கள் பிடிச்சிடலாம். இன்னும் குறிப்பு நீங்கள் ஜெலன்ஸ்கி கைது பண்ணீங்கன்னாவே இதில் எதுவுமே நடக்காதுன்றதுல கூடுதல் தகவல் போலந்து அதையும் நம்ம சொல்லிட்டேன். இப்போ உக்ரைனுக்கிட்ட வந்து அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்குறாங்களாம். இங்கே பாருப்பா, இந்த டான்பாஸ் பகுதியை வந்து நீங்கள் விட்டுருங்க, அதாவது லேண்ட் அவங்கள தான், ரெண்டல் பேஸில் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து ப்ரெஷர் கொடுக்குறான். அந்த Telegram போன்ற பத்திரிகைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ட்ரம்ப் அவர்கள் தான் தோன்றித்தனமாக யூஎஸ் காங்கிரஸ் கிட்டேயோ மற்ற யாருக்கிட்டேயுமே ஐரோப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் இவர் இந்த கைது கெலாகு அப்புறம் வந்து அங்கே ரஷ்யாவுடைய நபர்கள் கூப்பிட்டு இருபத்தெட்டு பாயிண்ட்டு டிஸ்கஸ் பண்ணி அவர் இவர் யார் ஜெலன்ஸ்கிக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றாங்க. ஸோ அவங்க சொல்கிறபடி டானெக்ஸ் பகுதி வந்து இன்னும் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. உக்ரைன் என்ன கிளைம் கிளைம் பண்ணுறாங்கன்னா, இந்த அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பிடிக்கிறது குறைஞ்சது மூணு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம ரஷ்யாவை முடிச்சிடலாம், ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். இரண்டாவது பாயிண்ட், அதில் அப்ராக்சிமேட்டாக ஒரு மூணேகால் லட்சம் மக்கள் தற்போது வசித்து கொண்டிருக்கிறார்கள். கார்கியோ பிளாஸ்ட் கீழே டானஸ் ஒப்லாஸ்ட்னு சொல்லுவாங்க இது. அந்த மக்களை வெளியேற்றுவதா இல்லை அவர்கள் ரஷ்யாவிடம் ஒப்படைப்பதா இரண்டாவது. மூன்றாவது, டானஸ் பாஸ் ஒப்படைச்சோம் அப்படின்னா ஜாப்ரோசிஷியா கெர்ஷன் பகுதியை இஸ்ரேல் வசம் ஒத்து எடுத்து கொடுக்கறதுக்கு, இஸ்ரேல்னே வருது பாருங்க, உக்ரைன் வசம் கொடுக்கறதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ரஷ்யா முழுமையாக கைப்பற்றியது லுஹான்ஸ் மட்டும்தான், டானஸ் ஒப்லாஸ்ட் கைப்பற்றல. ஆனால் ஜாப்ரோசிஷியா பாதி கைப்பற்றினதையும் கெர்ஷனையும் விட்டுருவாங்களா ரஷ்யான்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றாங்க. எனக்கு என்னமோ அப்போல்லாம் தெரியல. இதை வைத்து லாபம் ஈட்டி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. உலகத்தில் வேறு எந்த நாடுமே இந்த அளவுக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்தினதே கிடையாது. எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ இரண்டு நாடுகள் அடித்து கொள்ளும் போதும் அதில் ஏதோ ஒரு வகையில் தனது லாபத்தை ஈட்டி கொண்டிருக்கிறது அமெரிக்கா என்பதும் கூடுதல் தகவல். கேட்டால் நாங்கள் பொருளாதார தடை போடுறோம், அங்கே வாங்கக்கூடாது, நீங்கள் எங்கள் கடை தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர், இன்க்ளூடிங் நான் இந்தியாவும் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கான அழுத்தங்கள். கேட்டால் அந்த சண்டையை நாங்கள் நிறுத்த போகிறோன்ற ஒரு ஒற்றை காரணத்தை வைத்து லாபத்தை ஈட்டி கொண்டு இருக்கும் அமெரிக்கா இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்து அழுத்தம் கொடுக்க போறோன்றது மாதிரியான கட்டுரைகள் எழுதி வைக்கிறாங்களான்ற சந்தேகம் எனக்குள் வருகிறது. ஏன்னா நாளைக்கு என்ன எழுதுவாங்கன்னா, இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்துச்சு ஒத்துக்கல, அதனால நாங்கள் ரஷ்யா மீது பொருளாதார தடை போறோன்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க ஐரோப்பியன் பாய்ஸ் யாரு, சாதாரண பாய்ஸா? காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐரோப்பானுடைய ஃபாரின் பாலிசியினுடைய தலைவர், என்னுடைய சீஃப் காஜா கலாஸ் அவர்கள், கண்டிப்பாக நாங்கள் ஐரோப்பா எங்களை கலந்து ஆலோசிக்காம ஒரே ஒரு சிங்கிள் இன்ச் லேண்டை கூட நாங்கள் விட மாட்டோம், முடைச்சடவங்க அதையே ஜெலன்ஸ்கின்னு ஏற்றுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான ஒரு இதை முன் வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த அமெரிக்கா ஐரோப்பாவுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இருபத்தி எட்டு கட்ட தின் அம்ச திட்டங்களை இந்த மந்த் எண்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வர போறோன்ற மாதிரி கதையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையா, அது ரீச் ஆக போதா அப்படின்றது நம்ம வருகின்ற காலங்களில் தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி எட்டு திட்டத்தை வகுத்த மாதிரியும் அதை வந்து ரஷ்யாவும் இவங்களும் சேர்ந்து எடுத்த மாதிரியும் சொல்கிறாங்க. பட் ஜெலன்ஸ்கி கிட்ட அந்த அளவுக்கு பேச முடியாதுங்க. பேசுறவங்களை பைத்தியக்காரன் ஆக்கிட்டு வெளியே அனுப்பிச்சிருவாரு. அதுதான் பிரச்சனை. பேசுகிறவங்க தலையை சொரிஞ்சிட்டு வெளியே வந்துடணும். அவங்களுக்கு கரெக்டான அடாப்டான ஆள் யார் தெரியுமா? ஐரோப்பாவும் யூகேவும் மட்டும்தான் அடாப்டான ஆள், கரெக்டான ஆள். அதனால் அவங்கள ஆலோசிக்காமல் எத்தனை நீங்கள் பா கட்ட திட்டங்களை கொண்டு வந்தாலுமே இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் அமையும்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம். ரஷ்யா முதல் முறையாக கிளைம் பண்ண போகிறாங்க, அந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் முறையிட போகிறான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு ரஷ்யாவுடைய சொத்துக்கள் ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சொத்துக்கள் ரஷ்யா வந்து ரஷ்யான்ற பாருங்கள் ஐரோப்பா திருடி வச்சுருக்காங்க.
அதை நீங்கள் திருடி இல்லீகலாக நீங்கள் என்ன பண்ணாலும் சரியே, அது வந்து லீகல் கிடையாது. அப்புறம் நாங்களும் அதே மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கும் ஒன்று. இரண்டாவது, நீங்கள் உக்ரைனுக்கு லோனாக கொடுக்கறது கூட எந்த பேஸில் லோனாக கொடுக்குறீங்க, இதை எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்க? இதே மாதிரியான ஒரு சிஸ்டம் மற்றொரு நாடுகள் கையில் எடுக்கும்போது அது ஒட்டுமொத்த ட்ரேடையும் பாதிக்காதா? இன்னும் ஏன் எந்தவித கருத்தையும் தெரிவிக்காமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவதாக ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பாராளுமன்றத்தில் முழுமையான ஒப்புதல், இதற்கான முழு தீர்வு கிடைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தனது பொருளாதார சிக்கல்களில் தங்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இதுவே நம்மளுக்கு மாபெரும் வெற்றின்னு இருக்காங்க. எஸ்டோனியா தனது எல்லை பகுதியில் விரிவாக்கம் பண்ணதுனால இனி அவங்க ஏதாவது ஒன்று இந்த பக்கம் ரொமானியா கிட்ட இருந்து ஒப்பந்தல் போட்டிருக்காங்க. ஐ மீன் கசகஸ்தான்ல இருந்து ஆயில் வாங்குறதுக்கும் மற்றதுக்கும் ஒப்புதல் போட்டிருக்காங்க எஸ்டோனியா. எஸ்டோனியா இதுக்கு முன்பு ரஷ்யா கிட்ட வாங்குறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ எங்கேருந்து அவங்க பாதை பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கிருந்து கிடு கிடு கிடுன்னு கிளம்புனாங்கன்னா ஸ்பெயின் வழியாக போயிட்டு அங்கே போயிட்டு சேருது. அப்போ இந்த ட்ராவல் டிஸ்டன்ஸ் எல்லாம் கடந்து அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆகும், அப்போ அதனுடைய பொருளோட விலை என்னவா இருக்குன்றது நீங்கள் நினச்சி பாருங்கள். பக்கத்தில் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறத விட அங்கே எப்படின்னு நினச்சி பாருங்கள். இதனால் நாட்டோடைய பொருளாதாரம் வளர்ச்சி பெறுமா இல்லை வீழ்ச்சி அடையுமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ நிறைவு பகுதியில் இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட் திடீர்னு சிரியானுடைய எல்லை ஓரமாக சென்று அப்படியே லைட்டாக துருக்கி எட்டி பார்த்துருக்காங்களாம். துருக்கி ஏற்கனவே சரியான டென்ஷனில் இருக்கிறாங்க. ஏன் பாஸ் அந்த துருக்கியை உளவு வேலை பார்த்து தான் வந்து குற்றச்சாட்டு சொல்ல சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப வார்த்தை மோதல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இஸ்ரேலுக்கும் துருக்கின்னு சொல்ல முடியும். அப்புறம் நெதன்யாகு அவர்கள் சிரியாவுடைய குறிப்பிட்ட பகுதியில் போயிட்டு இன்றைக்கி விசிட் பண்ணதுனால ravikumar ஆர்கே சேனலில் ஒரு மூணு மணிக்கு வெளியிட்டிருந்தேன் இல்லையா, அதில் நான் சொல்லியிருந்தேன். அது போனதுனால சிரியா என்ன பண்ணிட்டாங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். எப்படி அவங்க எங்கள் மண்ணில் வந்து கால் வைக்கலாம், எந்த வித உத்தரவும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கால் வச்சுட்டு போயிருக்கிறாருன்னா அது உரிமை கோராருன்னு அர்த்தமா அப்படின்னா நாங்கள் விரும்பலைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நடுநிலை வகிச்சதில் நான் கேன்சல் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.